மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் அரிசி மாவு எதுவும் சேர்த்தாம இன்ஸ்டண்ட்டாக சூப்பரான ஒரு முறுக்கு ஆறு மாதம் வரைக்கும் இந்த முறுக்கு கெடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எப்படி சுடுறோம் முறுக்கு அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய பேருக்கு முறுக்கு புளியருக்கு எவ்வளோ டஃப்பாக இருக்கும். ஆனால் இந்த முறுக்கை நம்ம கையிலேயே ஈஸியாக சுற்றிடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். இது செய்யறதுக்கு கூட வெறும் முப்பது நிமிஷம் இருந்தாலே போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். இந்த முறுக்குக்கு மைதா எதுவும் சேர்த்தாம அரிசி மாவு எதுவும் சேர்த்தாம இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கிற கோதுமை மாவை வச்சே வெறும் பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. நான் கொஞ்சம் அதிகமாக செய்யறதுனால எனக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் உங்கள் முறுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிறிஸ்பியாக இருக்கும். நான் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துறேன். பச்சரிசி மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சேர்த்திங்கன்னா நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துறனால கோதுமை மாவு கூட அது ஈவனாக கலந்து விட்டிங்கன்னா தான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மாவை கொஞ்சமாக எடுத்து கையில் அழுத்தம் கொடுத்து பாருங்கள், நல்லா பிடிக்க வரணும். இதை ஒரு சுத்தமான துணிக்கு அப்படியே மாற்றிடுங்க. முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, மாவு நல்லா ஜல்லிச்சு நைஸாக இருக்கணும். திப்பி திப்பியாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா பிழியறதுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். நம்ம அதை துணியில் போட்டு டைட்டாக கட்டணும். தண்ணி எதுவுமே வந்து உள்ளே போகாத மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு மாவு அரைக்க வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை, சுடு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இன்ஸ்டண்ட்டாக ஒரு முறுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுவும் கிறிஸ்பியாக நம்ம கிரேவிங்ஸையே இது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். மெயினான விஷயம் என்னென்னா கண்டிப்பாக தண்ணி போகக்கூடாதுங்க. அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இதை வந்து ஸ்டீமரில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சா போதும். ஸ்டீமரில் வேக வைக்கும்போது எப்போவுமே தண்ணியை அதிகமாக ஊற்றக்கூடாது. ஒரு சொம்பு ஊற்றினாலே போதும். எப்போவுமே இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணுற விஷயம்லாம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் மாவெல்லாம் ஈவனாக வெந்து கிடைக்குங்க. தண்ணி சுத்தமாக அந்த துணிக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போ மசாலாவை ரெடி பண்ணிடலாமா? நான் வந்து காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். அப்போ தான் பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மட்டும் ஜீரா பவுட்ரு போடுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்கள் வேறு ஏதாவது மசாலா வச்சுருந்தீங்கன்னா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம விருப்பம் போல் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துங்க. ஏன்னா நம்ம உப்பு கொஞ்சம் போட்டாலும் இது அதிகமாக தெரியும். அதனால எப்போவுமே ஒரு ஸ்பூன் போட்டால் ஈக்குவலாக மேட்ச் ஆகிடும். ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் எள்ளு போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற மசாலா பொருட்களை சேர்த்துனாலே முறுக்கு சூப்பராக வரும். நான் அதுக்கு மேலே ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நான் செய்யறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த துணி மேலே சுத்தமாக தண்ணியே படக்கூடாது. அதுக்காக தான் அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு வச்சுருந்தேன். இப்போ மூட்டையை கழட்டி பார்த்தா கல் மாதிரி இருக்குங்க. சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மூட்டையை பிரிக்கணும். பாருங்களேன், பார்க்கறக்கே நல்லா பாறாங்கல் மாதிரி இருக்கும். என்னடா நம்ம இப்படி பண்ணுறோமே, டேஸ்ட் எப்படி இருக்குமேன்னு நினைக்காதீங்க. நார்த் சைடில் இது ரொம்ப ஃபேமஸுங்க. சாப்பிட சாப்பிட நம்ம கிரேவிங்ஸே இது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். நல்லா கல் மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டீம் பண்ண மாவை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும். நல்லா கல் மாதிரி இருக்கிறத உடச்சிங்கனாலே சும்மா நல்லா நாலாக அஞ்சாக பொழந்துக்குங்க.
ஈஸியாக உடைக்கவும் வரும். பார்க்கறதுக்கு தான் அது கல் மாதிரி இருக்குது. இடிக்கல்லை வச்சு இடிச்சிங்கன்னா ஃபுல்லாக ஃபைன் பவுடர் ஆகிடும். தண்ணி எதுவும் சேர்க்காதனால வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. இதில் மெயினாக ஒரு விஷயம், தண்ணி இந்த மாவுக்கு மேலே படக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஜல்லிச்சுக்கணும். ஈஸியான இன்னொரு மெத்தட் இருக்குது. ஜலிச்சதுக்கப்புறம் இந்த மாவை இருக்கு இல்லையா, அதை மிக்சரில் அப்படியே போட்டிங்கன்னா இன்னும் ஃபைன் பவுடர் ஆகிடும். வேலை நமக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். டைம் இருந்தால் நம்ம இடித்து ஜல்லிச்சு அந்த வேலை பண்ணலாம். டைம் இல்லாதவங்க மிக்சரில் போட்டு அப்படியே நைஸாக அடித்து ஜல்லிச்சு வச்சுட்டாலே போதும். நல்லா மாவு சூப்பராக வெந்து கிடைக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மசாலா இது கூடயே சேர்த்திடுங்க. நல்லா கலந்துக்கோங்க. ஈவனாக எல்லா பக்கமுமே கலந்தாதான் மசாலா ஸ்ப்ரெட் ஆகி வாசனை சும்மா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பூண்டும் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் இடித்து சேர்த்திருக்கேன். அதையும் அந்த மாவு கூடயே சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிருங்க. ரொம்ப தண்ணியாக மாவு பிணைஞ்சிடக்கூடாது, ஏன்னா எண்ணெய் குடிச்சிரும். இந்த ரெசிப்பியில் எண்ணெயே குடிக்காதுங்க. எண்ணெய் குடிக்காமல் முறுக்கு அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்கும். தண்ணி ஊற்றும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சொம்பு மட்டும் அளந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அது கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியை தெளித்து பிணைஞ்சிருங்க. அப்போ தான் முறுக்கு மாவு சூப்பராக வரும். இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம புளியருக்கும் ஈஸியாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. கை வச்சு அழுத்தினா உள்ளே போகணும், அதுதான் பக்குவம். மாவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் கொடுத்துருங்க. மாவு நல்லா ஊறணும். இப்போ நம்ம புளிய போகிற அச்சு இருக்கு இல்லையா, ஸ்டார் அச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த முள் மாதிரி சைடெல்லாம் வெளியில் வருங்க. அப்போ தான் அந்த முறுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கறக்கும் அழகாக இருக்கும். நிறைய பேருக்கு ரவுண்டு சுற்றுறக்கெல்லாம் வராதுல்ல, சும்மா நீளமாக நீங்கள் சுற்றிட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சு சுற்றினாலே போதும், முறுக்கு சூப்பராக பார்க்கறக்கு அழகாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஒரு நாலஞ்சு நாலஞ்சு நீங்கள் இந்த மாதிரி நீள வாக்கில் இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா போதும், அழகாக உருட்டுறக்கு வரும். ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரம் மட்டும் வேணும்னா எச்சா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. எள்ளெல்லாம் சேர்த்திருக்கிறனால யாருக்குமே ஸ்டொமக்கில் எந்த டிஸ்டர்பன்ஸும் வராதுங்க. கையில் சுற்றுறக்கும் இது ரொம்பவே ஈஸி. நம்ம மைதா எதுவும் சேர்த்தாம அரிசி மாவு எதுவும் சேர்த்தாம இன்ஸ்டண்ட்டாக கிறிஸ்பியாக ஒரு முறுக்கு ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஃப்ரெண்டு வந்தாங்க, டக்கு டக்குன்னு அவங்களோட ஹெல்ப்னால ஒருத்தர் சுடவும் ஒருத்தர் எடுக்கவும் ஈஸியாக பேசிக்கிட்டே வேலை முடிஞ்சது. ஒன்றுன்னா எடுத்து மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஃப்ரை பண்ணுறதுலேயும் அந்த கிறிஸ்பினஸ் வரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒன்று ஒன்றா கேப் விட்டு போடுங்க. ஈவனாக எல்லா பக்கமுமே வெந்து அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். திருப்பி திருப்பி விட்டு மொறு மொறுன்னு இருக்கிற ஸ்நாக்ஸை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் தீபாவளிக்கு தான் செய்யணும்ட்டு இல்லை, தீபாவளி முடிஞ்சாலும் செய்யலாம்.
நம்ம பொரிச்சு எடுக்கிற முறுக்கை ஒரு வடிதட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுருங்க. இந்த முறுக்கு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம எப்படி சுடுறோமோ அப்படியே இருக்குங்க. கஷ்டப்பட்டு சுடு தண்ணியெல்லாம் ஊற்றணுங்கிற அவசியமே இல்லை. இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம இன்ஸ்டன்ட் கிரேவிங்ஸையும் கண்ட்ரோல் பண்ணும். கிட்ஸுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பலாம். வீட்டில் குழந்தைங்க யாராச்சும் இருந்தால் அவங்க கூட சேர்த்து செய்யும்போது அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும், அவங்களும் நிறையாவும் கற்றுக்குவாங்க. இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். டைம் இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சி விட்டிங்கன்னா மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் முறுக்கு சுடுறக்கே அலுப்பு தட்டுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த சக்கிலி ரெசிபியை தீபாவளிக்கு செஞ்சேங்க. லட்டு முறுக்குன்னு மேக்ஸிமம் எல்லா ரெசிபியும் செஞ்சாச்சு. ஏனோ இந்த முறுக்கு ரெசிபியை ஷேர் பண்ணணுன்ட்டு இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கையிலையும் சுற்றலாம், முறுக்கு புளியிற ஆச்சிலையும் சுற்றலாம். எப்படி இருந்தாலும் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். சைடெல்லாம் முள்ளு முள்ளாக வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாராவது திடீர் விருந்தாளி வந்தாலும் கவலைப்படாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வீட்டில் இருந்தால் டக்குன்னு தடபுடலாக கவனிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். Happy cooking.